நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வங்கதேசத்துல கடும் பதற்றம் ஏற்பட்டிருக்க நண்பர்களே, இந்தியாவுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய தாக்குதல் ஒன்று நடத்தப்பட்டிருக்கு. இதனால India வந்து கொந்தளிச்சிருக்காங்க. இது என்ன அப்படிங்கிற பத்தி நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்தியா போட்ட போடுல இந்தியாவுக்கு பணிஞ்சிருக்காங்க. உடனடியாக பாகிஸ்தானை அடிச்சு விரட்டியிருக்காங்க. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஒரு குட் நியூஸ் வந்திருக்கு. முடிவுக்கு வந்திருக்கு ஒரு பஞ்சாயத்து. இதனால இந்தியாவுக்கு ஹாப்பி நியூஸ். அது என்ன அப்படிங்கிறதை நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் பலரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்ப்பீங்க. நீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வங்கதேசத்தில் பார்த்தீங்கன்னா வீடு புகுந்து கடத்தி இந்து அமைப்பை சேர்ந்த தலைவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. வங்கதேசத்தில் தொடர்ந்து இந்துக்கள் மீதான அடக்குமுறைகள் நடந்துட்டு வரும் நிலையில இந்த சம்பவம் இப்போ பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. இறந்த தலைவருடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா பாபா சந்திரா ராய் அப்படிங்கிறவர். இவருக்கு வந்து 58 வயசாகுது. இவர் பூஜா உட்ஜபன் பரிஷித் அப்படிங்கிற அமைப்பின் பீரல் பகுதி துணைத் தலைவராக செயல்பட்டு வந்தார். மேலும் அந்த பகுதியில் அறியப்படும் இந்து தலைவராக இவர் இருந்தார். இந்த பாபஸ் அவர்கள் வங்கதேச தலைநகர் டாக்காவிலிருந்து வடமேற்கு பகுதியில் 330 கிலோமீட்டர் தொலைவில் தினாஜ்பூர் அருகே தாசுதிபூர் அப்படிங்கிற கிராமத்தில் வசிச்சுட்டு வந்திருக்கிறாரு. இவருடைய மனைவி பெயர் வந்து சாந்தனா அப்படின்னு சொல்றாங்க. நேற்று மாலையில பாத்தீங்கன்னா சாந்தனாவுக்கு ஒரு போன் கால் வந்திருக்கு. அப்போது பேசிய நபர் ஒருவர் என்ன கேட்டிருக்கிறாருன்னா, வீட்டுல வந்து பாப்பை சந்திரா ராய் அவர்கள் இருக்கிறாரா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அதுக்கு அவருடைய மனைவி என்ன சொல்லியிருக்கிறாரு, இருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யாருப்பா எதுக்குப்பா கேட்குறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு எந்த ஒரு பதிலுமே சொல்லாம போனை வச்சிருக்கிறாரு எதிர்முனையில பேசினாலும். ஆனா அதுக்கப்புறமா அரை மணி நேரத்துல பாத்தீங்கன்னா 2 பைக்ல 4 பேர் வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க திபு திபுன்னு வீட்டுக்குள்ள நுழைஞ்சு பபை சந்திரராயை தாக்கி கடத்திட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறமா நாரபாரி கிராமத்துல வச்சு அவரை சராமாரியாக தாக்கி விட்டு போயிருக்காங்க. இதுல பாபை சந்திரராய் படுகாயம் அடைஞ்சிருக்கிறாரு. ரத்த காயம் ஏற்பட்டிருக்கு. இருந்தாலும் அவர் தன்னுடைய வீட்டுக்கு வந்து சேர்ந்திருக்கிறாரு. ரத்த காயத்துடன் வீட்டுக்கு வந்த அவரை பார்த்து அவருடைய குடும்பத்தினர் வந்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இதற்கிடையில தான் பாபே சந்திரராய் மயங்கி விழுந்தாரு. அவருடைய குடும்பத்தினர் மீட்டு அருகே உள்ள மருத்துவமனையில அனுமதிச்சாங்க. அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர்கள் ஏற்கனவே இறந்துட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு குடும்பத்தினர் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இது குறித்த புகாரின் பேர்ல பீரல் போலீசார் விசாரணையை தொடங்கியிருக்காங்க. வழக்கு பதிவு செஞ்சு கொலையாளிகளை விரைவில் பிடிப்போம் அப்படின்னு பீரல் போலீஸ் நிலையத்துல பொறுப்பாளர் அப்துல் சாபூர் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. இதுக்கு முன்னதாக மேற்கு வங்க மாநிலம் முர்ஷிதாபாத்ல வக்பு சட்ட திருத்தத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து இஸ்லாமியர்கள் போராட்டம் நடத்தினாங்க. இந்த வன்முறையில 3 பேர் வந்து உயிரிழந்தாங்க. இந்த வன்முறைக்கு வங்கதேசத்திலிருந்து எல்லை தாண்டி மேற்கு வங்கத்துக்குள்ள ஊடுருவிய கும்பல் தான் காரணம் அப்படின்னு உளவுத்துறை வந்து கண்டறிஞ்சாங்க. இதை நம்முடைய மத்திய அரசும் வெளிப்படையாக தெரிவிச்சாங்க. ஆனா இதை வந்து வங்கதேசத்துடைய தலைமை ஆலோசகர் முகமது யூனிஸ் அவர்கள் விமர்சனம் செஞ்சிருந்தாரு.
இது பற்றி முகமது யூனிஸ் அவர்கள் என்ன சொன்னார்னா, இந்தியாவுடைய மேற்கு வங்கத்துல முர்ஷிதாபாத்தில் கடந்த வாரம் ஏற்பட்ட வன்முறையில 3 பேர் தங்கள் உயிரை இழந்துட்டாங்க. தற்போது அங்கே பாதிக்கப்பட்டிருக்கும் இஸ்லாமியர்களை பாதுகாக்கும் நடவடிக்கையில இந்திய அரசு வந்து மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்திய விவகாரங்கள் பற்றி அவர் பேசியதுக்கு கடும் எதிர்ப்பை நம்முடைய மத்திய அரசு பதிவு செஞ்சாங்க. இது தொடர்பாக நம்முடைய மத்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் அவர்கள் கூட நேற்றைய தினம் பேசியிருந்தார். நாம வீடியோ கூட போட்டிருந்தோம். அதாவது வங்கதேசத்துல சிறுபான்மை மக்கள் துன்புறுத்தப்படும் நிலையில இந்தியா தன்னுடைய கவலையை சொல்லியிருந்துச்சு. அதுக்கு இணையாக தான் வங்கதேசம் இந்த ஒரு விஷயத்தை எடுத்து வச்சிருக்கு. வங்கதேசத்துல வன்முறையாளர்கள் சுதந்திரமாக வலம் வர்றாங்க. இந்தியாவில் அப்படியான சூழல் இல்லை. வங்கதேசம் வந்து தன்னுடைய எல்லையை புரிந்து செயல்பட வேண்டும். மேற்கு வங்க சம்பவம் தொடர்பாக வங்கதேசம் தெரிவித்துள்ள கருத்துக்களை இந்தியா வந்து முற்றிலுமாக இது ஒரு கபட நாடகம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மேலும் வங்கதேசத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இஸ்கான் உள்பட பல இந்து அமைப்புகள்ல மக்கள் செயல்பட்டுட்டு வர்றாங்க. தற்போது அவர்களுக்கு எதிரான அடக்குமுறை தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வரும் சூழல்ல தான் இந்த கொலை நடந்திருக்கு. இது பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த பதற்றத்தை அடுத்து தான் இந்தியாவிலிருந்து கடும் எதிர்ப்புகள் கிளம்பியிருக்கு. வங்கதேசத்துக்கு கடுமையான வார்னிங் கொடுத்திருக்காங்க. ஏற்கனவே இந்தியா வந்து வங்கதேசத்துக்கு வார்னிங் கொடுத்திருக்காங்க. இந்த வார்னிங்க்கு நடுவே தான் வங்கதேசத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்து இந்தியாவை மட்டுமல்ல வங்கதேசத்தை மட்டுமல்ல இந்தியாவே வந்து உலுக்கியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இனி வரும் காலங்களில் இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையே இருக்கும் மோதல் மிகப்பெரிய அளவில் வெடிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கிட்டத்தட்ட பாகிஸ்தான் எப்படி நமக்கு எதிரியா இருக்கோ அதே போல வங்கதேசம் மாறிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் வங்கதேசத்துல முகமது யூனிஸ் அவர்கள் இருந்தார்னா கண்டிப்பாக இந்தியாவும் வங்கதேசமும் எலியும் பூனையுமாக தான் இருப்பாங்க. இந்தியா சும்மா இருந்தாலும் இந்த துரோகி யூனிஸ் வந்து சும்மா இருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி இப்ப பலரும் கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்கள் என்ன நடக்க போகுது அப்படின்னு. கண்டிப்பாக வங்கதேசத்தை முகமது யூனிஸ் அவர்கள் ஒரு வழி பண்ணாம விடமாட்டார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இருக்க முடியாது. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, இந்தியாவுடைய அழுத்தமான அதிருப்தியை தொடர்ந்து பாகிஸ்தான் கூட நடக்க இருந்த கடற்படை பயிற்சியை இலங்கை வந்து ரத்து செஞ்சிருக்காங்க. அதாவது திரிகோணமலை கடற்பகுதியில் பார்த்தீங்கன்னா இலங்கையும் பாகிஸ்தானும் சேர்ந்து தங்களுடைய கடற்படைகளை கொண்டு கூட்டு பயிற்சியை மேற்கொள்ள திட்டமிட்டிருந்தாங்க. இது குறித்து பாதுகாப்பு தொடர்பான தன்னுடைய கவலையையும் அதிருப்தியையும் இந்தியா வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இதனையடுத்து இலங்கை என்ன பண்ணுச்சுன்னா பாகிஸ்தான் படைகள் மேற்கொள்ள இருந்த பயிற்சியை வந்து ரத்து செஞ்சிருக்காங்க. இலங்கை வடகிழக்கு கடலோர பகுதியாக திரிகோணமலை இந்தியாவுடைய கடல்சார் பாதுகாப்பு நலன்களுக்கு முக்கிய மையமாக கருதப்படுது. பிரதமர் Modi அவர்கள் சமீபத்திய இலங்கை பயணத்தின் போது திரிகோணமலையை எரிசக்தி மையமாக மேம்படுத்துவதற்கான ஒப்பந்தத்தில் இந்தியாவும் இலங்கை மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகிய நாடுகள் கையெழுத்திட்டாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மேலும் திரிகோணமலை துறைமுகம் இந்திய பெருங்கடல் மற்றும் வங்காள விரிகுடாவில் ஆதிக்கம் செலுத்தும் ஆற்றலை கொண்டுள்ளதாக இராணுவ வல்லுநர்கள் வந்து கருதுறாங்க. சீன கப்பல்கள் அடிக்கடி இலங்கை கடற்பகுதிக்கு வருவது தொடர்பாகவும் இந்தியா தன்னுடைய கவலைகளை இலங்கையிடம் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இலங்கையில குறிப்பாக திரிகோணமலையில தன்னுடைய மூலோபாய தளத்தை வலுப்படுத்த இந்தியா குறிப்பிடத்தக்க நடவடிக்கைகளை மேற்கொண்டுட்டு வர்றாங்க. இந்த நிலையில தான் இந்தியா போட்ட போடுல இலங்கை வந்து ஓகே நீங்க சொல்றதை நாங்கள் கேட்கிறோம் அப்படின்னு இலங்கை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா பாகிஸ்தானுடைய கடற்படை பயிற்சிக்கு ஒத்து வர மாட்டோம் அப்படின்னு ரத்து செஞ்சிருக்காங்க. இது வந்து இந்தியாவுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படுது. இதே போல இன்னொரு ஒரு முக்கியமான சம்பவம் என்னன்னா இந்தியாவுக்கு ஒரு குட் நியூஸ் அப்படின்னு சொல்லலாம். அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான மோதல் விரைவில் முடிவுக்கு வர இருக்கு அப்படின்னும் இது பற்றிய முக்கிய அப்டேட்டை ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து சொல்லியிருக்கிறாரு. இது வந்து இந்தியாவுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக பார்க்கப்படுது. ஈரானும் அமெரிக்காவும் ராசியானாங்க அப்படின்னா இந்தியாவில் வந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி அதிகரிக்கும், இதனால விலையும் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வல்லுநர்கள் சொல்றாங்க. அதாவது ஈரான் அணுசக்தியை வந்து ஆயுதத்துக்காக பயன்படுத்தக்கூடாது அப்படின்னா அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்காங்க. இதுக்காக America, England, France, Russia, China, Germany ஆகிய நாடுகள் கூட ஈரான் வந்து 2015 பார்த்தீங்கன்னா ஒப்பந்தம் போட்டிருந்தாங்க. இந்த ஒப்பந்தத்தின்படி அணு ஆயுதத்துக்கு பயன்படுத்தப்படும் யுரேனியத்தை ஈரான் வந்து 3.67% மட்டுமே செறிவூட்ட வேண்டும். இதை ஈரான் ஏற்றுக்கொண்டாங்கன்னா ஈரான்லேருந்து கச்சா எண்ணெயை வந்து மேற்கு நாடுகள் வாங்கிக் கொள்ளும். ஒப்பந்தத்திற்கு ஈரான் ஒப்புக்கொண்டாங்க. ஆனால் கடந்த 2018ஆம் ஆண்டு அப்போதைய அதிபர், அதாவது இப்போ அதிபராக இருக்கிறார் இல்லையா டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள், இவர் வந்து இந்த ஒப்பந்தத்திலிருந்து அமெரிக்கா வெளியேறுவதாக அறிவிச்சாரு. இந்த ஒப்பந்தம் ஒரு ஏமாற்று அப்படின்னும் இதன் மூலம் ஈரான் மட்டுமே வளர்ச்சி அடைகிறது அப்படின்னும் அவர் விமர்சனம் செஞ்சிருந்தாரு. அமெரிக்கா அதிலிருந்து வெளியேறினதை அடுத்து ஈரான் தன்னுடைய யுரேனியம் செறிவூட்டலை அதிகரிக்க தொடங்கினாங்க. தற்போது 60% வரைக்கும் செறிவூட்டியிருக்கு. இது 90% தொட்டுச்சுன்னா அணு ஆயுதம் உருவாக்கப்படும். 60லேருந்து 90 எட்டுவது அப்படிங்கிறது எளிது. அதனால ஈரான் வந்து அணு ஆயுதத்தை உருவாக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அமெரிக்கா வந்து அச்சம் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த அச்சம் காரணமாக பொருளாதார தடைகளும் விதிக்கப்பட்டிருந்துச்சு. இந்தியாவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான உறவு இதனால பாதிக்கப்பட்டுச்சு. அதாவது தடைக்கு முன்பு வரைக்கும் தினந்தோறும் பார்த்தீங்கன்னா சுமார் 4லேருந்து 5 லட்சம் பீப்பாய் கச்சா எண்ணெயை இந்தியா இறக்குமதி செஞ்சுட்டு வந்தாங்க. ஆனால் சர்வதேச தடை காரணமாக அமெரிக்காவுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு இந்தியா இந்த எண்ணெய் கொள்முதலை நிறுத்தினாங்க. ஈரானுக்கு மாற்றாக சவுதி மற்றும் ரஷ்யாவிலிருந்து எண்ணெயை இறக்குமதி செஞ்சுட்டு வர்றாங்க. சவுதியிடமிருந்து எண்ணெய் வாங்கினால் டாலர்ல தான் அதற்கான தொகையை செலுத்தணும். இது தலைவலி பிடித்த விஷயம். அதே போல ரஷ்ய எண்ணெய் தள்ளுபடியில தான் கிடைக்குது. இருந்தாலும் கூட இதுல சில சிக்கல்கள் இருக்கு. ஈரான் கிட்ட இருந்து நம்ம எண்ணெய் வாங்கினோம்னா நமக்கு நல்ல பலன்கள் இருக்கு. இந்த எண்ணெய் வந்து சலுகை விலையில கிடைக்கும். அதனால மாசம் பார்த்தீங்கன்னா 1200ல இருந்து 1500 கோடி ரூபாய் வரைக்கும் மிச்சமாகும். தற்போது ஒரு பேரல் $90 கிடைக்குது. இதே ஈரான்டேருந்து வாங்கினோம்னா 87லேருந்து $85 கிடைக்கும். இதனால இந்தியாவில் பெட்ரோல் டீசல் விலை 10 ரூபாய் வரைக்கும் குறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வல்லுநர்கள் சொல்றாங்க. ஆனா இதெல்லாம் சாத்தியமாகணும் அப்படின்னா ஈரான் மீதான தடையை அமெரிக்கா நீக்கணும். இதுக்கான பேச்சுவார்த்தை சமீபத்தில் கஜகஸ்தான்ல நடைபெற்றுச்சு. இதில் அமெரிக்க தரப்பிலிருந்து விட்காஃப், ஈரான் தரப்பிலிருந்து அதன் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி அவர்கள் ஆகியோர் சந்திச்சிருந்தாங்க. இந்த சந்திப்பு வந்து பாசிட்டிவாக இருந்ததாகவும் அடுத்த சந்திப்பின் போது விவகாரம் முடிவுக்கு வரும் அப்படின்னும் ஈரானுடைய அப்பாஸ் அவர்கள் நம்பிக்கை தெரிவிச்சிருந்தாரு. சமீபத்தில் ரஷ்யாவில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், அமெரிக்கா யதார்த்தமாக இருந்தால் நிச்சயம் இந்த விவகாரம் சீக்கிரமாக முடிவுக்கு வந்துவிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதாவது அவர்கள் நம்மை மரியாதையுடன் அணுகினால் யதார்த்த நிலைமையில பேச்சுவார்த்தை நடத்தினால் விஷயம் சீக்கிரமே முடிஞ்சிடும். நாங்கள் யுரேனியம் செறிவூட்டல் விஷயத்துல சமரசம் செய்து கொள்ள தயார். ஆனா அமெரிக்கா மீண்டும் இந்த ஒப்பந்தத்திலிருந்து வெளியேறாது அப்படின்னு உறுதியாக சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இரண்டு நாடுகளும் சமாதானமாக போனால் ஈரான் மீதான பொருளாதார தடைகள் நீக்கப்படும். இது இந்தியாவுக்கு ஒரு நல்ல பலன் கொடுக்கும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
சரி நண்பர்களே, இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.